அன்பார்ந்த மணமக்களே, இந்த மணமக்களை வாழ்த்த வந்திருக்கும் உறவினர்களே, மணமக்களின் பெற்றோரே, குடும்பத்தாரே, உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த மணமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மணமக்களின் பெயரை பார்ப்போமானால் இரண்டுமே ஒளி தரும் பெயராக இருக்கின்றன. சந்திரனும் சூர்யாவும் ஒருவர் இரவிலும் ஒருவர் பகலிலும் ஒளி தருபவர்களாக இருக்கிறார்கள். ஜோடி பொருத்தமும் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. பெயர் பொருத்தமும் அதைவிட அற்புதமாக இருக்கிறது. நாம் எப்போதும் வெளிச்சம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பது பொதுவான ஒரு உண்மை, பொதுவாக சொல்லப்படும் ஒரு சொல். ஆனால் இந்த மணமக்கள் தங்கள் பெயரிலேயே அதன் பொருளை வைத்திருக்கிறார்கள். இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். முன்காலங்களில், அதாவது சிறிது காலங்களுக்கு முன்னால், இப்போதும் கூட மணமக்களை வாழ்த்தும்போது பூவும் நாரும் போல, நகமும் சதையும் போல இப்படியெல்லாம் வாழ்த்துவார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் ஒரு கால அளவிற்கு மேல் நாம் பயன்படுத்துவதில்லை. நகம் வளர்ந்து விட்டால் வெட்டி விடுகிறோம், பூ வாடிவிட்டால் எடுத்து எரிந்து விடுகிறோம். இதையும் தாண்டி இந்த உறவானது, திருமண உறவானது ஒரு புண்ணியமான ஒரு உறவு, ஒரு மகிழ்ச்சியான ஒரு உறவு, காலம் முழுமைக்கான ஒரு உறவு, வாழ்நாள் முழுமைக்கான ஒரு உறவு. நாம் எப்படியெல்லாம் என்னென்ன சொன்னாலும் திருமண உறவு, கணவன் மனைவி என்ற உறவை தாண்டிய ஒரு அற்புதமான உறவு இல்லை.
எங்கோ பிறந்து வளர்ந்து, இல்லை என்றால் இன்னொரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த இருவர், வெவ்வேறு குடும்பங்களில் பிறந்து வளர்ந்தவர்கள், வெவ்வேறு சூழ்நிலையில் வளர்ந்தவர்கள், வெவ்வேறு பழக்க வழக்கங்களில் வளர்ந்தவர்கள், இன்று இரு மனமும் ஒரு மனமாகி தங்கள் வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். இயற்கையே இந்த அமைப்பை கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதன் பின்னணியில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தம் உண்டாகும். எந்த ஜாதியானாலும், எந்த மதமானாலும், எந்த சமூகமானாலும் அவர்கள் இரண்டு வெவ்வேறு குடும்பத்திலிருந்து தான் மணமகனையும் மணமகளையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். நாம் தேர்ந்தெடுக்கிறோம். இரண்டு பேரும் இரண்டு வெவ்வேறு சூழ்நிலை. ஆனால் ஒரு எழுதப்படாத ஒரு சத்தியத்துடன் வருகிறார்கள். உனக்காக நானும் எனக்காக நீயும், உன்னுடைய கண்ணீரை நான் துடைப்பேன், என்னுடைய கண்ணீரையும் நீ துடைப்பாய். உன்னுடைய சந்தோஷத்தில் நான் இருப்பேன், என்னுடைய சந்தோஷத்திலும் நீ இருப்பாய். உன்னுடைய வெற்றியில் நான் இருப்பேன், என்னுடைய வெற்றியில் நீ இருப்பாய். இப்படி ஒருவருக்கொருவர் தங்களை அர்ப்பணித்து தொடங்குகிறார்கள். மிகவும் தியாகம் நிறைந்த, உணர்வு நிறைந்த ஒரு நிகழ்வு இது. இரண்டு வெவ்வேறு குடும்பத்தில் உள்ள இருவர் ஒன்றாக இணைவதற்கு பல குடும்பங்களில் உள்ள நாம் இங்கு வந்து சாட்சியாகிறோம். அவர்களுடைய இல்லறம் நல்லறமாவதற்கு நாம் சாட்சிகளாக நிற்கின்றோம். எத்தனை அருமையான ஒரு உண்மை இது! மனித வாழ்விலே மிகவும் அருமையான தருணம் இது. ஆனால் நாம் இன்னும் சற்று சிந்திப்போமானால் இன்றைய கால அளவில் இளைஞர்களிடையே திருமண மோகம் குறைந்து வருகிறது. பெற்றோரின் ஒரு வேண்டுகோளுக்காக இல்லை என்றால் பெற்றோரின் கட்டாயத்திற்காக திருமணம் செய்கின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் அவர்கள் நட்புடனே, நண்பர்களுடனே காலத்தை செலவழிக்க முன்வருகிறார்கள். ஆனால் காதல் வயப்படுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். திருமணத்திற்கு தள்ளி போடுகிறார்கள், திருமணத்தை தள்ளி வைக்கிறார்கள். நட்பு நல்லது, ஆனால் திருமணம் காலத்தில் செய்யப்பட வேண்டும். இன்று விவாகரத்து வழங்கும் அமைப்புகள், உதாரணமாக நாம் நீதிமன்றங்களை சொல்லலாம். விவாகரத்து வழங்கும் இந்த அமைப்புகளை விட இன்று சமூக ஊடகங்கள், அதாவது சோஷியல் மீடியா, இவை இன்று குடும்ப உறவுகளை பிரித்து வைப்பதில் முன்னணியில் இருக்கின்றன. சற்று சிந்திப்போமானால் வாட்ஸ்அப், மெசஞ்சர் இவை இன்று கணவன் மனைவியை இல்லறத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு செல்கின்றன. இல்லறத்தில் நாட்டமில்லா ஒரு நிலைமையை கொண்டு வருகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண உறவிலே, குடும்ப உறவிலே இந்த சோஷியல் மீடியா ஒரு நம் கண்ணுக்கு தெரியாத உறுப்பினராக இருந்து கொண்டே இருக்கிறது. அவ்வாறு இருப்பதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நமக்கு குழந்தைகள் வரும்போது பின்னர் இந்த வாழ்க்கையை செம்மையாக கொண்டு போவதில் இந்த சோஷியல் மீடியா தடையாக இருக்கும். பல குடும்பங்களிலும் தடையாக இருக்கின்றன. நாம் ஒட்டுமொத்தமாக குறிப்பிடுவதை விட சிலரை, யார் யார் இந்த சூழலில் இருக்கிறார்களோ அவர்களை ஒன்று நினைத்து பார்க்கலாம். கணவன் மனைவிக்கு தெரியாமல் வேறொரு நட்புடனும், மனைவி கணவனுக்கு தெரியாமல் வேறொரு நண்பருடனும் இந்த சோசியல் மீடியா வழியாக தொடர்பில் இருக்கிறார்.
இந்த மாதிரி சூழ்நிலையில் அர்ப்பணிப்பு என்பது இங்கே இல்லாமல் போகிறது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து வாழ வேண்டிய ஒரு பக்குவத்திலிருந்து தடம் புரண்டு விடுகிறார்கள், தடம் மாறி விடுகிறார்கள். நான் சமீபத்தில் ஒரு திருமண வீட்டிற்கு சென்றிருந்தேன். காலையில் திருமணத்திற்கு என்னால் பங்கு பெற முடியவில்லை. அதனால் மாலையில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அப்போதும் தாமதமாகிவிட்டது வரவேற்பு நிகழ்ச்சியில். அந்த சூழ்நிலையிலும் பாருங்கள், நான் போகிற போது மணமகன் வேறு ஒரு அறையில் அலைபேசியில் பேசிக்கொண்டும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டும் நண்பர்களுடன் பேசிக்கொண்டும் இருந்தார். அதேபோல் மணமகளும் மணமகளினுடைய அறையில் தன்னுடைய நண்பர்களுடன் பேசிக்கொண்டும் வாட்ஸ்அப்பிலும் இருந்தார். இன்றைய நாள் அவர்களுக்கு முக்கியமான நாள் என்பதை மறந்து அந்த அந்த திருமண அந்த நேரத்தில் கூட, அந்த சூழ்நிலையில் கூட அவர்கள் ஒன்றாக இருப்பதற்கு முடியாத ஒரு அவசரமான கதியில் இருக்கிறார்கள். பின்னர் அவர்களை நான் சந்தித்து வர வேண்டும் என்பதற்காக சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொருவராக இரண்டு பேரும் வந்தார்கள். அவர்களுக்கு அன்பு நிறைந்த ஆசீர்வாதத்தை வழங்கி வந்தேன். இதைப்போல் இன்னொரு திருமண வீட்டிலும் இப்படி நடந்தது. காலையில் திருமணம் முடிந்தது. அன்றைய மாலை பொழுது வரவேற்பு நிகழ்ச்சி எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களும் கூட்டமும் அதிகமாக இருந்தது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் திடீரென்று மணமகளை காணவில்லை. மணமகள் தன்னுடைய நண்பர்களுடன் காரில் வெளியில் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுப்பதற்காக தன் நண்பர்களுடன் சென்று விட்டார். பெற்றோரிடம் சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறார். ஆனால் இங்கே மணமகன் ஏதோ மந்திரித்து விட்ட ஆடு போல காத்து நிற்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. இன்றைய இளம் தம்பதியினர் கணவன் மனைவி குறித்த அந்த அறிவை முழுமையாக பெறாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் தெரிகிறது, இன்டர்நெட் தெரிகிறது, தொழில்நுட்பங்கள் தெரிகிறது, எல்லாம் தெரிகிறது. ஆனால் தாம்பத்திய உறவை பற்றியுள்ள அறிவு குறைவாக இருக்கிறது.
எவ்வளவுதான் இருந்தாலும், எவ்வளவுதான் அறிவியல் முன்னேற்றம் அடைந்தாலும் கணவன் மனைவி என்ற உறவுக்குள் பிளவு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் தலைமுறையையும் இரண்டு பேருடைய பெற்றோரின் நண்பர்கள், பெற்றோர், கூட பிறந்தவர்கள் இவர்களுடைய மனதில் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை கசப்பானதாக மாறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். இறுதி வரையும் ஒன்றாக இருக்க வேண்டும். இறுதி வரை மிகவும் முக்கியமான நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், கடைசி வரை ஒன்றாக இருக்க வேண்டும். கடைசி சூழ்நிலையிலும் வயதான காலத்திலும் அந்த வயதான பெண்மணியாக அந்த கணவருக்கு உணவு பரிமாறுவதும், அதேபோல் அந்த வயதான கணவரும் வயதான மனைவிக்கு உதவி செய்வதும், அதுவரையும் அந்த இறுதி வரையும் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு தாம்பத்திய உறவும் திருமண உறவும் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களிடையே புரிதல் இருக்க வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையை செம்மையாக்குங்கள், நல்ல தலைமுறையை இந்த உலகுக்கு பரிசளியுங்கள், உங்கள் பெயர் விளங்கச் செய்யுங்கள், உங்கள் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்து கொடுங்கள். இன்று நாங்கள் உங்களுக்கு சாட்சியாக வந்திருக்கிறோம், எங்களுக்கும் பெருமை சேர்த்து தாருங்கள். 100 வருடம் அதற்கு மேலாகவும் நீங்கள் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
தூத்துக்குடி போனா சில கப்பல் கரை தட்டும், கொடைக்கானல் போனா மேகம் சுத்தும். அசருதே அசருதே ஊர் மொத்தமா, அது என்ன அது என்ன ஊர் மொத்தமா, அசருதே அசருதே ஊர் மொத்தமா, அது என்ன அது என்ன ஊர் மொத்தமா.
கற்பூர கண்ணிகளே வாராய், அடி அழுது அழுது நைந்து நைந்து வாராய். நீ மங்காத மகாராணியே, வலது காலெடுத்து வாராணியே.